ஐநா கூறுகின்றவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, மஹிந்தவின் உரைக்கு பதில். அக்டோபர் 26 அரசியல் சூழ்ச்சி, சந்திரிகாவின் புதிய எச்சரிக்கை. எதிர்க்கட்சி கூட்டணி ஐக்கிய தேசிய கட்சிக்கு சவால் அல்ல. மஹிந்தவிற்கு மிகவும் நெருக்கமான இளம் அரசியல்வாதி மரணம். நாடக எழுத்தாளராக மாறிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க. ஐநா கூறுகின்றவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, மஹிந்தவின் உரைக்கு பதில். இலங்கை தொடர்பில் ஐநா ஆணையாளர் கூறுகின்ற சகல விடயங்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன தெரிவித்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் சபையின் தீர்மானத்திலிருந்து இலங்கை விலகி செல்ல வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் வைத்து தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலளித்து உரையாற்றும் போதே திலக் மாரப்பன மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், எமது நாட்டின் இறைமை, தன்னாதிக்கம் என்பவற்றை பாதுகாத்துக் கொள்ள நாம் தொடர்ச்சியாக செயற்பட்டோம். எமது பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்ளவும் எமது இறைமைக்கு ஏற்ப மக்களின் மனித உரிமையை பாதுகாக்கவும் பொறுப்புடன் செயற்பட்டோம். கடந்த காலத்தில் இலங்கைக்கு அவப்பெயர் ஏற்பட்டது. அந்த நிலையை மாற்றியமைத்தோம். மிலேனியம் கோஆபரேஷன் போன்ற நிறுவனங்களுடன் இணைந்து பொருளாதாரத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்கின்றோம். எமது நாட்டு சிப்பாய்கள் சர்வதேச படைகளுடன் இணைந்து பணியாற்றுகின்றனர், கூட்டு பயிற்சிகளை மேற்கொள்கின்றனர். எதிர்வரும் 20ஆம் திகதி இலங்கை விடயம் தொடர்பாக ஐநாவில் விவாதம் இடம்பெற உள்ளது. ஐநா ஆணையாளர் கூறும் சகல விடயங்களையும் நாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இராணுவத்தின் வசமிருந்த காணிகள் விடுவிக்கப்படவில்லை என ஐநா ஆணையாளர் கூறியுள்ளார். அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பொறுப்புக்கூறல் தொடர்பான செயற்பாடுகளுக்கு கடந்த 2017ஆம் ஆண்டு 2 வருட கால அவகாசம் கோரினோம். அந்த காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விடயங்களை நாம் காட்டியுள்ளோம். அவ்வாறு இம்முறையும் கால அவகாசத்தை கோரியுள்ளோம் என்றார். இலங்கை சார்பான விளக்கத்தை ஐநா சபைக்கு வழங்குவதற்காக செல்ல உள்ள குழுவுக்கு வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன தலைமை தாங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 26 அரசியல் சூழ்ச்சி, சந்திரிகாவின் புதிய எச்சரிக்கை. இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் மிச்லே பச்லெட் வெளியிட்டுள்ள அறிக்கை மிகவும் பாரதூரமான அறிக்கை. இதை இலங்கையில் ஆட்சியில் உள்ள எவரும் உதாசீனம் செய்யக்கூடாது. 2018 அக்டோபர் 26 அரசியல் சூழ்ச்சியே இலங்கை மீதான ஐக்கிய நாடுகளின் இறுக்கமான பிடிக்கும் காரணமாகும் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி தனியார் ஊடகம் ஒன்றில் குறிப்பிடுகையில், மைத்திரி மஹிந்த கூட்டணியின் அரசியல் சூழ்ச்சியால் இலங்கை பெரும் விளைவுகளை எதிர்காலத்தில் சந்திக்க வேண்டி வரும் என நான் ஏற்கனவே எச்சரித்தேன். அதன் ஒரு பிரதிபலிப்பே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் காட்டமான அறிக்கையாகும். இலங்கையில் அரசியல் சூழ்ச்சியை முடிவுக்கு கொண்டுவர அயராது பாடுபட்ட வெளிநாடுகள் இன்று ஜெனீவாவில் இலங்கையை தங்கள் பிடிக்குள் வைத்துள்ளன. நாட்டின் ஜனாதிபதியும் அரசும் ஐநாவுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் வழங்கிய பல வாக்குறுதிகளை இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை. அந்த வாக்குறுதிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. அதுதான் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய இலங்கைக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐநா தீர்மானத்தை வெறும் போர்க்குற்ற தீர்மானம் என்று ஜனாதிபதி மைத்திரிபால நினைக்கின்றார் போல் இருக்கின்றது. முதலில் அதில் உள்ள நாட்டின் எதிர்காலம் நலன் சார்ந்த பரிந்துரைகள் ஜனாதிபதி பொறுமையுடன் இருந்து வாசிக்க வேண்டும். அதனை உடன் செயற்படுத்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதேவேளை இலங்கை தொடர்பில் ஐநாவில் நிறைவேற்றப்படவுள்ள புதிய தீர்மானத்தின் பரிந்துரைகளை உடன் செயற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் ஆட்சியில் உள்ள அனைவரும் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி கூட்டணி ஐக்கிய தேசிய கட்சிக்கு சவால் அல்ல. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கூட்டணி அமைந்தாலும் அடுத்த தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு இந்த கூட்டணி பெரிய சவால் அல்ல என அமைச்சர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று மாலை செய்தியாளர்களிடம் அஜித் பி பெரேரா இதனை குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்த சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே ஆளும் கட்சியுடன் இணைந்துள்ளனர். மேலும் சிலர் இணைய உள்ளனர். இதனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து பிரிந்த இரண்டு அணிகள் இணைந்துள்ளதால் இது ஐக்கிய தேசிய கட்சி சவாலாக இருக்காது எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். மஹிந்தவிற்கு மிகவும் நெருக்கமான இளம் அரசியல்வாதி மரணம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசியல் கட்சியை சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சிலாபம் பிரதேச சபை உறுப்பினரான 45 வயதான ருவன் சஞ்சீவ மெண்டிஸ் என்பவரே உயிரிழந்துள்ளார். வாகன விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக சிலாபம் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 14ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் மாதம்பே குளியப்பிட்டிய வீதியின் சுதுவெல்ல பிரதேசத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பிரதேச சபை உறுப்பினர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துள்ளார். இதன்போது முன்னால் வந்த டிப்பர் வாகனத்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் டிப்பர் வாகனத்தின் சாரதியை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடக எழுத்தாளராக மாறிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கான நிதி ஒதுக்கீட்டை தோற்கடிக்கப் போவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்து வந்தது ஒரு நாடகம் எனவும் அந்த நாடகத்தின் பிரதி பிரதமர் ரணில் விக்ரமசிங்க எழுதியது எனவும் எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் PL Nisantha தெரிவித்துள்ளார்.
களுத்துறையில் நேற்று நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் நாடக பிரதிக்கு நாடாளுமன்றத்தில் நடித்தனர். ரணில் விக்ரமசிங்கவின் நாடக பிரதி காரணமாக ஜனாதிபதிக்கான நிதி ஒதுக்கீட்டை அவர்கள் தோற்கடிக்கவில்லை எனவும் PL Nishantha குறிப்பிட்டுள்ளார்.